பார்க்க ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளனா, ரெண்டுமே டாப் குவாலிட்டியான மாடு.
ம். ஓகே.
ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே.
ரெண்டும் மடிச்சிட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடிச்சிட்டு நல்லா மடி.
ம்.
இந்த அந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா கரை வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறவை வரும்.
ம்.
ரைட் சைடில் இருக்கிற மாடு கறவை இருபது லிட்டருக்கு பஞ்சம் வராது. ரெண்டுமே ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. ஃபேட் டெஸ்ட்லாம் நல்லா இருக்கணும், நல்லா எடுத்து கொடுக்கும் ரெண்டு மாடுமே.
ஓகே பிரதர். ம்.
ஒரு லிட்டர் பால் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் ஒரு லிட்டர் பால் ரேட்டு வரும்.
ம்.
ரெண்டுமே எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயில் மழை பனி எல்லாம் தாங்கக்கூடிய மாடு தான். நோய் நொடி தான் அவ்வளோ சீக்கிரம் அந்த மாட்டுக்கு வராதுண்ணா.
ஓகே. ம்.
நல்லா தீனி தண்ணி சாப்பிட பிடிக்கும், எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குன்னு பத்து கண்ணுக்கு பயப்பட வச்சிடலாம். ரெண்டுமே வயசு பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு பல்லு தான்.
ஓகே.
ஒரு மாடு கிளி கொம்பு, ஒரு மாடு சும்மா சின்ன சின்ன கொம்பு.
ம்.
ரெண்டுமே சுழி சுத்தமான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு. நாலு கம்பு ஒரு ரெண்டு மாடும் ஒரே மாதிரி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஒரே மாதிரி தான் இருக்குண்ணே.
ஒரே மாதிரி தான் இருக்குது, நாலு கம்பு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
நல்லா மடி லூஸ் பாருங்க, நல்லா இழுத்து காட்டுற மாதிரி எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
சுருக்காட்டுங்க பாப்பா, எப்படி இருக்குண்ணே.
பாருங்க, மடி லூஸ்லாம் நான் ஃபுல்லாக வைக்கும். இந்த மாதிரிலாம் அப்படி சாக்கு மாதிரி மடி வைக்கும்.
எவ்வளோ பெருசுண்ணே, பார்க்கவே முடியாது பிரதர், அந்தளவு மடிக்கும்.
நல்லா நம்ம மடி ஃபுல்லாக வைக்கும். நல்லா மடி வெளியே தான் மடி வைக்கணும். பத்து நாள் ஆகும் டைமு.
ஓகே.
இந்த மாடு மடி லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
ஃபுல்லாக மடி வைக்கும். ரெண்டுமே ஒரு நாளைக்கு நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு லிட்டர் வரைக்கும் கறவை வரக்கூடிய மாடு தான்.
ம்.
ரெண்டுமே பார்க்க ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளனா, ரெண்டுமே டாப் குவாலிட்டியான மாடு.
ம். ஓகே.
ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே.
ரெண்டுமே மடிச்சிட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடிச்சிட்டு நல்லா மடி.
ம்.
இந்த அந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா கரை வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறவை வரும்.
ம்.
ரைட் சைடில் இருக்கிற மாடு கறவை இருபது லிட்டருக்கு பஞ்சம் வராது. ரெண்டுமே ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. ஃபேட் டெஸ்ட்லாம் நல்லா இருக்கணும், நல்லா எடுத்து கொடுக்கும் ரெண்டு மாடுமே.
ஓகே பிரதர். ம்.
ஒரு லிட்டர் பால் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் ஒரு லிட்டர் பால் ரேட்டு வரும்.
ம்.
ரெண்டுமே எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயில் மழை பனி எல்லாம் தாங்கக்கூடிய மாடு தான். நோய் நொடி தான் அவ்வளோ சீக்கிரம் அந்த மாட்டுக்கு வராதுண்ணா.
ஓகே. ம்.
நல்லா தீனி தண்ணி சாப்பிட பிடிக்கும், எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குன்னு பத்து கண்ணுக்கு பயப்பட வச்சிடலாம். ரெண்டுமே வயசு பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு பல்லு தான்.
ஓகே.
ஒரு மாடு கிளி கொம்பு, ஒரு மாடு சும்மா சின்ன சின்ன கொம்பு.
ம்.
ரெண்டுமே சுழி சுத்தமான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு. நாலு கம்பு ஒரு ரெண்டு மாடும் ஒரே மாதிரி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஒரே மாதிரி தான் இருக்குண்ணே.
ஒரே மாதிரி தான் இருக்குது, நாலு கம்பு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
நல்லா மடி லூஸ் பாருங்க, நல்லா இழுத்து காட்டுற மாதிரி எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
சுருக்காட்டுங்க பாப்பா, எப்படி இருக்குண்ணே.
பாருங்க, மடி லூஸ்லாம் நான் ஃபுல்லாக வைக்கும். இந்த மாதிரிலாம் அப்படி சாக்கு மாதிரி மடி வைக்கும்.
எவ்வளோ பெருசுண்ணே, பார்க்கவே முடியாது பிரதர், அந்தளவு மடிக்கும்.
நல்லா நம்ம மடி ஃபுல்லாக வைக்கும். நல்லா மடி வெளியே தான் மடி வைக்கணும். பத்து நாள் ஆகும் டைமு.
ஓகே.
இந்த மாடு மடி லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
ஃபுல்லாக மடி வைக்கும். ரெண்டுமே ஒரு நாளைக்கு நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு லிட்டர் வரைக்கும் கறவை வரக்கூடிய மாடு தான்.
ம்.
ரெண்டுமே.